வந்துட்டேன்.
வந்துட்டீங்களா? யார் வந்திருக்கீங்க?
நான் இந்த ஊரை ஊரில்
கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. பரமணத்தை எதுக்கு இந்த புள்ளட்ட வந்த?
இந்த பிள்ளையோட புருஷன் இழுத்துக்கிட்டு வந்துட்டான்.
புருஷன் எடுத்துட்டு வந்துட்டானா? எந்த புள்ளோட புருஷன்?
இந்த பிள்ளையோட புருஷன் இங்கே தான் வந்திருக்கான்.
இந்த புள்ளோட புருஷன் எங்க இருக்கான்? ஏன் அவன் எடுத்துட்டு வந்தேன்?
அவன் காலடி என் மேலே பட்டுருச்சு.
ஆ, காலடி மேல பட்டுருச்சா? புருஷன் நீங்களா?
ம்
சரி, வந்து எவ்வளவு நாள் ஆச்சு இந்த புள்ள மேல வந்து?
கிட்டத்தட்ட பதினோரு வருஷம்.
என்னது பதினோரு வருஷமா?
பதிமூணு வருஷம்.
ம்
பதினோரு வருஷமா இருந்து என்ன தொந்தரவு பண்ண நீ?
ஒரு தொந்தரவும் பண்ணல, நல்லது தான் செஞ்சுருக்கிறேன்.
என்ன செஞ்சீங்க பாப்பா? என்ன நல்லது செஞ்சு
நான் என்ன நல்லது
ஆனால்
உனக்கு ரெண்டாவது முன்னாடி வந்துச்சா என்ன
உனக்கு
குடும்ப குடும்பத்தில் ஒரு கெட்
பாப்பா? சரி, நீ வந்து இது மேல வந்து ரெண்டாவது முன்னாடியா வந்தியா? அவருக்கு எப்படி வந்த சொல்லு.
ம்
ஆ, எதுக்கா வந்து ஆசைப்பட்டு எதுக்கு வந்த? அழகா இருக்கான்னு ஆசைப்பட்டு வந்தியா?
அவன் நிறையா செஞ்சுக்கிட்டு இருந்தான்.
ஆ, நிறைய என்ன செஞ்சான் உனக்கு?
எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துக்கிட்டு
ஆ? என்னென்ன வாங்கி கொடுத்தான் சொல்லு?
நகை நட்டு பொண்ணு பொருள்
ஆ? நகையெல்லாம் போட்டு அளவு பார்த்தியா? உயிரோட இருக்கும்போது செத்த புறவா?
செத்துட்டான்.
பச்சுடா, செத்த புறம் நகை நட்டெல்லாம் வாங்கி போட்டு அளவு பார்த்துக்க. வேற அப்புறம் என்ன பண்ண?
வேற ஒன்றும் பண்ணலை.
என்ன விரயத்தை கொடுத்த இவ்வளவு நாள் இருந்து பதினோரு வருஷமா?
ஒரு உயிரோ போயிடுச்சு.
யார் உயிர்?
தம் அண்ணனோட மயன்.
அப்படியா? எப்ப அது?
அது எனக்கு வந்த ஆரம்பத்தில்.
அது ஓ வேடம் தானா? இப்படியாவது விட்டு வைக்கலாமடா.
இல்லை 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 இல்லை,
விட்டு வைக்கக்கூடாது.
சரி ரைட்டு.
இன்னொருத்தி ஒன்று வந்திருக்கிறான் எங்களோட.
ஓ, அவளும் வந்திருக்காளா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
ம் ரெண்டே ரெண்டு பேர் தான்.
ஏ அப்பாடி, உனக்கு என்ன வேணும் இந்த புல்லோட்டு போறதுக்கு?
ரெண்டே ரெண்டு பேர்.
இந்த பிள்ளைக்கு நிறையா மனக்குழப்பத்தை கொடுத்துட்டு
அதெல்லாம் நீ கொடுத்தது சரி. இப்போ உனக்கு என்ன வேணும் இந்த புல்லோட்டு போறதுக்கு?
என் ஆத்மா சாந்தி அடையலை.
அடையிற அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுக்கு எனக்கு ஒரு ரோஸ் கலர் புடவை.
ஆ, ரோஸ் கலர் புடவை. உன் பேரை சொல்லு.
என் பேர் அகிலாண்டேஸ்வரி.
ஆ, அகிலாண்டேஸ்வரி ரோஸ் கலர் புடவை. வேற ஒரு ரோசா பூவா மாலையா?
ஒரு ரோசாப்பூ, ரோசாப்பூ.
ரோஜா பூ தலையில வச்சுக்கிற அகிலாண்டேஸ்வரியில் அப்படிதான்.
ஆமாம், தலைக்கிறது.
அப்புறம் வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் வேண்டாம், போயிடு.
இதை கொடுத்தா நீங்க போயிருவீங்க. சரி ரைட். உங்களுக்கு என்னைக்கு தர்றோம்னாக்கா செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் தர்றோம்.
ம் என் ஆத்மா சாந்தி அடைஞ்சிருச்சு.
சாந்தி அடைச்சிருச்சு, அதை வாங்கிட்டு நீ போயிடுறீங்க.
ம் ம்
படத்தில் பார்த்துருவோம் உங்க மேலே இருக்கிறத கொஞ்சம் ஒதுங்கி நில்லுங்க. செவ்வாய்க்கிழமை ஒரு ரோஜா பூ பூவும்
ம்
ம்.
என்ன வேற என்ன கிடைச்சி? புடவையா? என்ன புடவைடா?
ஆ, புடவை. அந்த புடவை மறந்துட்டேன் அதுக்குள்ளே.
அதுக்குள்ளே மறந்துட்டியா?
ம்.
என்ன குடிக்கிற இடத்துல இருப்பேடா. ரோஸ் கலர் புடவையும் ரோசா பூவும் உங்களுக்கு வேணும்.
ஆமாம்.
அதில் செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் கொடுத்துடலாமாப்பா?
ம் சரி.
செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் கொடுத்துறேன், வாங்கிக்கிட்டு கட்டிட்டு போயிடலாம்.
ம்
கொஞ்சம் ஒதுங்கி நின்று அடுத்து யாருக்கானு பாப்போம். ஒதுங்கி நின்று அடுத்து வாடி வா. வாப்படே வாப்பட பண்ண வாப்பட பண்ண அடுத்து எவன் வாடி வா.
வா பட்டுன்னு வா.
நல்லா ஆங்காரமா வரணும்.
ஆமாம்.
அடுத்து வர்றது யாரு? சாந்த ரூபிணியா? இல்ல ஆங்காரம் கொண்டு வந்து பாத்துருமா?
யார்?
வாப்படே. ஹே ஏ அப்பாடி, சிலுக்குனக்கா சிலுக்குனக்கா, வாங்க அப்படி வாங்க வாங்க அப்படி.
ஆ, வந்துட்டாங்க வந்துட்டாங்க, சந்தோஷமாக வராங்க.
இந்த வீட்டு மகாலட்சுமி,
யார் விட்டு மகாலட்சுமி?
மகா மகாலட்சுமி.
வீட்டு மகாலட்சுமி ராஜேஸ்வரி
மகாலட்சுமி உங்க பேரு? ராஜேஸ்வரி. என்ன வேணும் உங்களுக்கு ராஜேஸ்வரி மகாலட்சுமி?
பிராமணர்.
பிராமணன். எந்த வீட்டு மகாலட்சுமி?
வேற விட்டு
அப்படி சொல்ல. அப்புறம் இந்த வீட்டு மகாலட்சுமினா உங்களுக்கு தெரியாம போயிடும். நீ எப்போ வந்த அந்த பிள்ளை மேல?
பதினோரு வருஷம்.
நீ பதினோரு வருஷமா? நீங்க எப்படி வந்தீங்க அந்த பிள்ளை மேல? ஆ,
அவன் என் புருஷன் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டான்.
புருஷன் என்ன அவன் தான் எல்லாத்தையும் கூட்டிட்டு வரானா?
அந்த ராஜேஸ்வரி கூட்டிகிட்டு வந்துருச்சு.
அவன் கூட்டிட்டு வந்து சரி, அது பின்னாடி நீனு வந்துட்ட.
அதுக்கப்புறம் அகிலாண்டேஸ்வரி, அந்த ராஜேஸ்வரி இந்த வீட்டில் காலி பண்ணிட்டு அகிலாண்டேஸ்வரி வீட்டுக்கு குடி போனான்.
அப்படியா? பரவாயில்லையா? ஆ ஆ அலைஞ்சுக்கிட்டிய.
குடி போனதுக்கப்புறம் உடம்புல அலைஞ்சிக்கிட்டேன். ம்.
நீ அலைஞ்சு என்ன தொந்தரவு பண்ணிய?
இந்த குடும்பத்தில் ஒரு விரயத்தை அனுபவிச்சு ஆஸ்பத்திரி செலவு நெருக்கி ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய்க்கு ஏன் ஒன்றும் பண்ணலை.
என்ன வரையா? எவ்வளவு? மூன்றரை லட்ச ரூபா. வேற? மூன்றரை லட்சம் உங்களுக்கு சாதாரணமாக போச்சு.
ம்.
தெருவு
மூன்றரை லட்சம் சும்மா கிடக்கா? சர்வசாதாரண ஒரு மூன்றரை லட்சம் மட்டும் செலவு வச்சிருக்கீங்க. சரி ரைட்.
அப்புறம் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு வேப்ப மரத்தை வச்சு உண்டாக்கிட்டேன்.
ஆ உண்டாக்கிட்டியா?
ம்.
ஏய் ஆ அப்புறம் சரி, இப்போ உனக்கு என்ன வேணும் இந்த புள்ள விட்டு போகிறதுக்கு?
வேற ஒன்றும் செய்யலை. ஒரு ரோஸ் கலர் புடவை.
உனக்கு ரோஸ் கலர் புடவையா?
இல்லை இல்லை, எனக்கு என் உயிர் ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆ இல்லை, முதல்ல ரோஸ் கலர் புடவை அவ கேட்டிருக்கா. உனக்கு என்ன வேணும்?
என் உயிர் ஆத்மா சாந்தி அடையணும், வேற ஒன்றும் வேணாம்.
சரி, உனக்கு ரோஸ் கலர் புடவை வேணுமா?
இல்லை இல்லை, அது அகிலாண்டேஸ்வரிக்கு உயிர் ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆ உனக்கு என்ன வேணும்? அதுக்கு என்ன பண்ணணும்?
பிராமணன் எனக்கு வேத வாக்கு,
ஆ வேத வாக்கு. சரி ரைட். என்ன வேணும் உனக்கு?
வேத வாக்கு மந்திரம்.
வேத வாக்கு மந்திரம் நான் சொல்ல முடியாது. உனக்கு ஆசை என்ன நிறைவேற்றிக்கிறேன்.
ஆமாம், அதை மட்டும் தான் அது வேதமெல்லாம் செய்ய முடியாது.
நான் வேதத்துக்காக போக முடியும்னா அதெல்லாம் செய்ய முடியாது. வேதம் செய்ய முடியாது, நீ வந்து தான் செய்யணும் வேதம்.
ஆ ஆ நம்மளால முடியாது.
உனக்கு என்ன சாப்பிட என்ன வேணும் கேளு, கொடுத்து அனுப்புறேன்.
சாப்பிட்றதுக்கு விருந்து.
அதை கேளு.
வெறும் வெறும் பால்,
பால், பச்சை பாலா காய்ச்சின பாலா?
பச்சை பால்,
பச்சை பால் எத்தனை லிட்டர் வேணும்?
ஒரு ஒரு லிட்டருக்கு
ஒரு லிட்டர் பால் கொடுத்தா நீங்கள் வேற என்ன வேணும்? பால் தர வேற என்ன வேணும்?
வேற ஒன்றும் வேண்டாம்.
சாந்தியாகி போயிடுறியா? உனக்கு அப்புறம் யாருக்கா அந்த பிள்ளை மேலே?
வேறு யாரும் இல்லை.
இல்லை இல்லை, நீங்கள் வாங்கிட்டு நேரம் எங்கே போவியா?
என் ஊருக்கு போயிடுறேன்.
உங்கள் ஊர் எது?
பூதலூர்.
புதலூருக்கு போயிருந்த பிள்ளை மேலே இருக்கக்கூடாது சரியா? ஆ செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் அவங்களுக்கு கொடுத்தாலும் உனக்கும் தரேன், வாங்கிட்டு போயிடும்.
ஆ.
நான் வரைக்கும் பிள்ளை தொந்தரவு பண்ணக்கூடாது. கீழே விழுந்தா பிடிச்சிக்கிறியா? கிட்ட வா.